ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. நம்ம இன்றைக்கி சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த பச்சை கலர் திரி, சிவப்பு கலர் திரி, மஞ்சள் கலர் திரி விளக்கு ஏற்றி வந்துட்டு பார்த்துருப்பீங்க. இந்த திரி வந்துட்டு என்னோட அகல் விளக்குலையும் சரி, அடுத்து வந்துட்டு குபேர விளக்குலையும் சரி, மண் விளக்குலையும் சரி, இது மாதிரி கலரில் வந்துட்டு திரி விளக்கேற்றி பார்த்துருப்பீங்க. இது எதனால அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமி அம்சங்க. இந்த மூணு கலருமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பச்சை திரியும் சரி, இந்த சிவப்பு கலர் திரியும் சரி, இந்த மஞ்சள் கலர் திரியும் சரி, இது வச்சு விளக்கேற்றுறதுனால மகாலட்சுமி கடாட்சம் வந்துட்டு நிறைய கிடைக்குங்க. நம்ம நார்மல் திரி வெள்ளை கலர் திரியில ஏற்றுறதை விட இந்த மாதிரி திரிகளில் வந்து விளக்கேற்றணும் அப்படின்னு சொன்னால் ரொம்பவே நல்லதுங்க. அதை பற்றி தான் விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். என்னோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, இது திரி வந்து ஏற்றிருக்கீங்களே, இது எப்படி, இது விளக்கமாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் என்னால் கமெண்ட்ல சொல்ல முடியலைங்க. இது வந்துட்டு எல்லாருக்குமே தேவையான பதிவு. இந்த மாதிரி நீங்கள் விளக்கேற்றுனீங்க அப்படின்னு சொன்னால் குடும்பத்தில் இருக்க சண்டை சச்சரவு, பிரச்சனைகள், கடன் தொல்லைகள் இது எல்லாமே தீரும். பண வரவு வந்துட்டு வந்துக்கிட்டு இருக்கும். நம்மளுக்கு வந்துட்டு வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கும். இவ்வளவு நாளாக வந்து தள்ளி போய்கிட்டு இருந்த வேலையில் வந்து ப்ரமோஷன் கிடைக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல காரியங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். அவ்வளோ ஒரு நல்ல விஷயங்கள் நிறைந்தது இந்த கலர் திரி போடுறதுனால. இந்த மூன்று கலர்லேயே வந்து திரி போடுறது அவ்வளோ ரொம்பவே விசேஷமானதுங்க. நான் நிறைய பேரோட வீடுகளில் பார்த்துருக்கேன். ஆனால் வந்துட்டு இந்த மஞ்சள் கலர் திரி, அடுத்து வந்து பச்சை கலர் திரி, இந்த சிவப்பு கலர் திரி வச்சு விளக்கு போட்டுட்டு இருக்காங்க. அது மாதிரி போட்டு பலனும் அடைஞ்சிருக்காங்க, பலன் அடைஞ்சிக்கிட்டும் இருக்காங்க. இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க. இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மஞ்சள் கலர் திரி இருக்கு இல்லையா, இது வந்துட்டு மகாலட்சுமிக்கு வந்து ரொம்பவே உகந்ததுங்க. இது போடுறோம் அப்படின்னு சொன்னால், அந்த திரியில விளக்கு போடுறோம் அப்படின்னு சொன்னால், அந்த திரியை வந்துட்டு நம்ம வந்துட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு தடிமன் வேணுமோ அந்த அளவுக்கு வந்துட்டு திரிச்சுக்கலாங்க அந்த நூல் வந்துட்டு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் இந்த திரி போடுறதுல, அது வந்து நான் லாஸ்ட்டில் சொல்கிறேங்க. அடுத்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த பச்சை கலர் திரி, இந்த பச்சை கலர் திரியுமே வந்துட்டு மகாலட்சுமிக்கு ரொம்பவே உகந்தது. அதனால பாருங்க, நம்ம வந்து தினமுமே இந்த வந்து திரியில வந்து விளக்கு போடலாம். இந்த மூன்று கலர்லையுமே நம்ம தினமுமே விளக்கு போடலாங்க. நான் வந்துட்டு பொதுவாக ஐந்து விளக்கு ஏற்றுவேங்க வீட்டில் வந்துட்டு. ஒன்று வந்துட்டு இந்த எப்போவுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கஜலட்சுமி விளக்குக்கு இந்த மஞ்சள் கலர் திரி வந்துட்டு எப்போவுமே இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. மஞ்சள் கலர் திரியில வந்து விளக்கு ஏற்றிருப்பேன். அப்புறம் வந்துட்டு இந்த பச்சை கலர் திரி வந்துட்டு குபேர விளக்குக்கு வந்துட்டு ஏற்றிருப்பேன், அதுவும் பார்த்துருப்பீங்க. இந்த சிவப்பு கலர் திரி வந்துட்டு தனியாக வந்துட்டு ஒரு அகல் விளக்குல ஏற்றிருப்பேங்க. அந்த மூன்று விளக்கு வச்சிருப்பேன் இல்லையா, அந்த மூன்று விளக்கு, ஒன்று அகல் விளக்கு, ஒன்று குபேர விளக்கு, ஒன்று வந்துட்டு மண் விளக்கு. இது மூன்று விளக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா தெய்வத்துக்கும் பொதுவானது. அதில் வந்துட்டு நம்ம வந்து இந்த திரி போட்டு ஏற்றுறதுனால கூடுதல் வந்துட்டு நம்மளுக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். நம்ம வீட்டுக்கு வந்து லட்சுமி கடாட்சம் கிடைக்க ஆரம்பிக்கும். அதோட பாருங்க, இந்த சிவப்பு கலர் திரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம குலதெய்வத்தோட அருளையும் சேர்த்தே கொண்டு வருங்க. நம்ம குலதெய்வத்தை வந்துட்டு நம்ம வீட்டுக்கே வந்துட்டு ஈர்த்து கொண்டு வரக்கூடியது இந்த சிவப்பு கலர் திரி. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது இந்த மூன்று கலர்லையும் திரி போடுறது. அடுத்து ஒரு சிலர் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த துணி, வெள்ளை துணி இருக்கு இல்லையா, இந்த வெள்ளை துணியில வந்துட்டு மஞ்சளை வந்துட்டு நனைச்சிட்டு காய வச்சு காட்டன் துணியில அதை கட் பண்ணி திரியா போடுறாங்க. அது மாதிரி செய்யவே செய்யாதீங்க. நம்மளுக்கு வந்துட்டு புண்ணியம் சேர்க்கறதுக்கு பதிலாக வந்து கஷ்டத்தையும் பாவத்தையும் தாங்க கொடுக்கும். அதே மாதிரி இந்த சிவப்பு கலர் திரி இருக்கு இல்லையா, நான் ஒரு சிலர் வீடுகளில் பார்த்துருக்கேன். இந்த சிவப்பு கலர் திரி வந்துட்டு குங்குமத்தில் நனைச்சிட்டு அந்த குங்குமத்தை வெள்ளை கலர் துணியில குங்குமத்தை நனைச்சிட்டு அதை காய வச்சு அது திரி போடுறாங்க. இந்த மஞ்சளும் குங்குமமும் வந்துட்டு திரியில வந்து தீயில வந்துட்டு கருகக்கூடாதுங்க. எக்காரணத்தை கொண்டும் அது வந்துட்டு ரொம்ப பெரிய கஷ்டத்தை கொடுத்துரும் நம்மளுக்கு. அது மாதிரி செய்யாதீங்க. இந்த திரியெல்லாம் எங்கே கிடைக்குது அப்படின்னு சொன்னால், இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆன்லைனில் ஷாப்பிங்லேயும் கிடைக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கோவில்கள் இருக்கு இல்லையா, கொஞ்சம் பெரிய கோயில்கள் பக்கத்தில் பூஜா கடைகள்லாம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து தாராளமாகவே கிடைக்குதுங்க. அடுத்து ரொம்ப விலை கம்மி தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விலை கம்மி தாங்க. இந்த ஒவ்வொரு திரியுமே ஒவ்வொரு இது ஒன்று வாங்கணுன்னாலே நிறைய நாளைக்கு வருங்க. இப்போ இந்த மஞ்சள் கலர் திரி பாருங்க, இதுவே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய நாளைக்கு வரும். அதே மாதிரி இந்த திரியுமே வந்து நிறைய நாளைக்கு வரும், சீக்கிரம் தீரவே தீராது. இதை வந்து நம்ம கட் பண்ணிட்டு திரி எத்தனை மொத்தமாக போடுறோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம கட் பண்ணிட்டு நம்ம திரிச்சு போட்டுக்கலாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த மஞ்சளையோ குங்குமத்தையோ துணியில் நனைச்சிட்டு போடாதீங்க. இந்த மாதிரி வந்துட்டு கடையில் வாங்கி போடுங்க. அடுத்து எங்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் கோயில்கள் பக்கத்தில் இருக்க பூஜா ஸ்டோர், அடுத்து வந்து தனியாகவே பூஜை சாமான்கள்லாம் கிடைக்கும் இல்லையா, அந்த கடைகள்லையுமே இது வந்துட்டு வச்சுருக்காங்க. கோயில்களுக்கு பக்கத்தில் இருக்க கடையிலையும் வச்சுருக்காங்க. தனியாகவே நம்ம கோயில்களுக்கு பக்கத்தில் இல்லாமல் தனியாகவே எங்கேயாச்சும் நம்ம சிட்டிக்குள்ளே போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூஜா சாமான்கள் விற்கிற கடை இருக்கும், அங்கேயுமே அந்த திரி கிடைக்குதுங்க. நான் ஆரம்பத்தில் வந்து இந்த திரி எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிரமப்பட்டேன். ஆனால் வந்துட்டு ரொம்ப சுலபமாகவே கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால பாருங்க, இந்த மாதிரி திரி வச்சுட்டு நீங்கள் வந்து விளக்கு போட ஆரம்பிங்க. இந்த சிவப்பு கலர் திரி நம்மளுக்கு வந்து மகாலட்சுமியோட மகாலட்சுமியோட அருளையும் சரி நம்மளோட செல்வ வளத்தையும் சேர்த்து கொடுக்கும். அதே சமயத்தில் நம்மளோட குலதெய்வத்தோட அருளை வந்து நம்மளுக்கு முழுசாக கொடுக்குங்க. இந்த குல குலதெய்வம் வந்துட்டு இந்த திரியில் நீங்கள் விளக்கு போட்டால் மகாலட்சுமியோட கடாட்சம் வீட்டுக்கு கிடைக்கும், குலதெய்வம் நம்ம வீடு நோக்கி வருங்க. அடுத்து இந்த சிவப்பு கலர், இந்த மஞ்சள் கலர் திரி அதே மாதிரி தாங்க. இது வந்துட்டு விநாயகருக்கு ரொம்பவே உகந்தது. இந்த மஞ்சள் கலர் திரி விநாயகருக்கும் சரி, மகாலட்சுமிக்கும் சரி, அம்மன்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மூன்று கலருமே வந்துட்டு ரொம்பவே உகந்ததுங்க. இது வந்துட்டு குபேரனுக்கும் சரி மகாலட்சுமிக்கும் சரி ரொம்பவே உகந்தது. அதனால பாருங்க, இந்த பச்சை கலர் திரியை வச்சு நீங்கள் விளக்கு போடுங்க. இந்த மூன்று திரியிலுமே நான் மொத்தம் வந்து அஞ்சு விளக்கு போடுவேன். ஒன்று வந்துட்டு பிரம்ம முகூர்த்த விளக்கு, வாசப்படியில் வந்துட்டு போடுற விளக்கு, அது ஒன்று போடுவேங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது மூன்று திரியை வச்சுட்டு ஒரு அகல் விளக்கு. இது வந்துட்டு குபேர விளக்குல, இது வந்துட்டு கஜலட்சுமி விளக்குல, கஜலட்சுமி விளக்கு, அப்படி இல்லைன்னா காமாட்சி அம்மன் விளக்கு, ரெண்டுமே ஒன்று தாங்க. ரெண்டுமே வந்துட்டு ஒரே பலனை தரக்கூடியதான். அதனால பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம காமாட்சி அம்மன் விளக்குலேயே கஜலட்சுமி விளக்குலேயே இந்த மஞ்சள் கலர் திரி போட்டுக்கலாம். இது வந்துட்டு ஒரு அகல் விளக்குல போடணுங்க. கட்டாயமாக நம்ம வந்து தங்கத்திலே விளக்கு வச்சிருந்தாலும் வீட்டில் வந்துட்டு கட்டாயமாக ஒரு அகல் விளக்கு ஒரு விளக்குனாலும் ஏற்றணுங்க. அந்த அகல் விளக்கு ஏற்றுறது ரொம்பவே நல்லது. இந்த அகல் விளக்குல ஒரு திரி போட்டேன்னா அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் தனியாக ஒரு விளக்கு வச்சிருப்பேன். அதில் வந்துட்டு குலதெய்வத்துக்கு வந்துட்டு விளக்கு ஏற்றுவீங்க. ஒரு விளக்கு வந்துட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் வாசப்படியில் வந்துட்டு ஒரு விளக்கு ஏற்றுறது. மொத்தம் அஞ்சு விளக்கு ஏற்றுவேன். இதில் வந்து நீங்கள் மூன்று விளக்கும் ஏற்றலாம். ஒற்றைப்படையில் எத்தனை விளக்கு வேணாலும் ஏற்றலாங்க. மூன்று விளக்குக்கு மேலே எத்தனை விளக்கு வேணாலுமே ஏற்றலாம். என்ன நிறைய செலவாகுமேங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் எவ்வளவு ஒரு குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் எரியணும் விளக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கு பின்னாடி வந்துட்டு நிறைய எண்ணெய் தான் ஊற்றிலாம் நம்ம விளக்கு ஏற்றணும்லாம் இல்லைங்க. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஆதரவு தான் எனக்கு வந்துட்டு சப்போர்ட்டை தரும். அடுத்தடுத்து ஒரு நல்ல வீடியோக்களை பூஜா வீடியோஸ் வந்துட்டு என்னால் வந்துட்டு அப்லோட் பண்ண முடியும். Thank you so much. Take care. Bye.